இயலும் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுற துணைப்பொருளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஜனாதிபதி தேர்தலுக்கான கொள்கை பிரகடனம் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. அறுபத்தி இரண்டு பக்கங்களை கொண்ட கொள்கை பிரகடனம் தமிழ் பிரதியை இல்லாட்டி ஆங்கில பிரதியை பார்க்க முடியல, சிங்களத்தில் தான் இந்த அறுபத்தி ரெண்டு பக்கங்களும் இருக்கு. இதில் ஒட்டுமொத்தமாக இலங்கை மக்களுக்கு இலங்கையை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டாகிற நேரத்திலையும் நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டாகிற நேரத்திலையும் முன்னேற்ற முடியும், இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இலங்கை இருக்கும் என்று சொல்லப்படுற ஒரு விஷயத்தை வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய கொள்கையா முன் வச்சிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமா இலங்கை மக்களுக்கு பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. விளையாட்டு, தொழில்நுட்பம், வேலை வாய்ப்பு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் தமிழ் மக்களுக்கு முக்கியமான அதிகார பகிர்வு சம்பந்தமான சில விஷயங்களையும் வெளிப்படையா ரணில் விக்ரமசிங்க இந்த கொள்கை பிரகடனத்துல சொல்லியிருக்கிறாரு. என்னென்ற விஷயத்தை விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அஞ்சு விஷயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த கொள்கை பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வெறும் அறுபத்தி இரண்டு பக்கங்கள் மட்டும்தான். முதலாவது விஷயம் வாழ்க்கை சுமையை குறைத்தல் என்றது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து குறைந்துள்ளன, தொடர்ந்து குறையும். அதே சமயம் குடும்ப சுமையும் படிப்படியாக குறைகிறது. எனது திட்டம் அத்தியாவசிய பொருட்களின் மீதான வரிகளை நீக்கி உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கும். அதே சமயம் நமக்கு தேவையானதை இறக்குமதி செய்யவும் வாய்ப்பளிக்கும் என்ற முதலாவது விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது, புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் அதிக சம்பளம். புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும், இதனால் தொழில் சந்தை விரிவடையும். இது தவிர புதிய வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். மூன்றாவது விஷயம், உங்கள் வரிச்சுமை குறையும். எதிர்காலத்தில் தொழில் வல்லுநர்களுக்கு வரியில்லா சேவை சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். மறைமுக வரிகளினால் பலர் பாதிக்கப்படுகின்றனர். இந்த வரிகளை படிப்படியாக ரத்து செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்த இரண்டு பணிகளையும் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் செயல்படுத்தி வரி செலுத்துவோருக்கு வரி சலுகைகளை வழங்குவேன் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கொள்கை பிரகடனத்திலேயும் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. நாலாவது விஷயம், பொருளாதாரத்திற்கான திட்டம். நமது பொருளாதாரம் மேம்பட்டு வருகிறது, ஆனால் இன்னும் நிறைய செய்ய வேண்டியுள்ளது. எனது திட்டம் முதலீட்டுக்கு உகந்தது. அதாவது சிறந்த சுகாதாரம், கல்வி மற்றும் மேலதிக பயிற்சி போன்ற நமக்கு தேவையான சேவைகளை பெற முடியும். நமது பொருளாதார முன்னேற்றம் நிலையான மற்றும் உற்பத்தி திறன் கொண்ட எதிர்காலத்தை உருவாக்கும் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அஞ்சாவது விஷயம், உரிமைய மற்றும் அசுவசும திட்டங்கள். உரிமைய மற்றும் அசுவசும திட்டங்கள் விரிவுபடுத்தப்படும், அதனால் நிலைப்பும் செழிப்பும் உருவாகும் என்ற அஞ்சு மிக முக்கியமான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய முதன்மையான கொள்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து வருஷங்கள்ல பன்னிரண்டு வருஷங்கள்ல இலங்கை எப்படி இருக்கும் என்றதுக்கான ஒரு திட்டமா இதை பார்க்க முடியும். குறிப்பா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டாகிற நேரத்தில் இலங்கை எப்படி முன்னேற்றம் அடையும், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டாகிற நேரத்தில் இலங்கை எப்படி முன்னேற்றம் அடையும் என்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா தாய்லாந்தோடையும் இலங்கையை வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒப்பிட்டிருக்கிறாரு. இந்த கொள்கை பிரகடனத்துல வந்து சில முக்கியமான உலக தலைவர்களுடைய அரசியல்வாதிகளுடைய சில கருத்துக்களும் கூட உள்ளடக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. எப்படியா இருந்தாலும் கூட அழகான ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்ற விஷயத்தை வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறாரு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டாகிற நேரத்துல வந்து அனைத்து விதமான பொருளாதார இலக்குகளையும் அடைஞ்சு கொள்றதுக்கான திட்டங்களை வந்து நாங்க இப்பவே தயாரிச்சிருக்கிறோம். இதுக்கான சில சட்ட மூலங்கள் கூட இப்பவே நிறைவேற்றப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாரு. அதுல மிக முக்கியமான சில சட்டங்கள் மத்திய வங்கி சட்டம், அரச நிதி முகாமைத்துவ சட்டம், அரச கடன் முகாமைத்துவ சட்டம், பொருளாதார அபிவிருத்தி சட்டம் என்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்ல இல்ல, சிங்களத்தில் இருக்கிறத நான் உங்களுக்கு அப்படியே மொழிபெயர்த்து சொல்றேன். ஆஹ் இந்த மாதிரியான சட்டங்கள் இருக்கு. இதை நோக்கி அடுத்த கட்டத்தை எங்களால் அடைய முடியும் என்ற விஷயத்தை வந்து ஜனாதிபதி சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது வந்து திருடர்களை பிடிக்கிறது சம்பந்தமான விஷயங்கள் எல்லா கட்சிகளாலையும் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் நாமல் ராஜபக்சவை தவிர மற்ற எல்லா வேட்பாளர்களினுடைய மிக முக்கியமான வாக்குறுதியும் திருடர்களை நாங்கள் பிடிப்போம், கைது செய்வோம், சட்ட நடவடிக்கை எடுப்போம், சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றதுதான் இந்த தேர்தலையும் மிக பிரதானமான ஒரு பேசுபொருளாக இருந்து வருது. அதுக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிற விஷயம்தான் ஹொரு அல்லன அனபனத்த, திருடர்களை பிடிப்பதற்கான சட்டங்கள் என்ற விஷயம் ஒரு பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதில் அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, மற்ற அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் போலியான வாக்குறுதிகளை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் அந்த மாதிரி பேச்சு வீரர்கள் கிடையாது, செயல் வீரர்கள் என்ற விஷயத்தை ஜனாதிபதி சொல்றாரு. இதுக்காக பேசி கொண்டிருக்கிறதுக்கு பதிலாக சட்டங்களையே நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். குறிப்பா சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டு இதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா ஊழலுக்கு எதிரான சட்ட மூலத்தை நாங்க ஏற்கனவே நிறைவேற்றி இருக்கிறோம். இதை அடிப்படையாக கொண்டு சில விஷயங்கள் அடைஞ்சு கொள்ள முடியும் என்ற மாதிரியான கருத்தும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தின்படி நாலு மிக முக்கியமான விஷயங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டி இருக்கிறாரு. இந்த சட்டம் மூலமா இந்த நாலு விஷயங்களையும் அடைஞ்சு கொள்ள முடியும் என்றது இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதலாவது மிக முக்கியமான விஷயம், ஊழலை ஒழிப்பதற்காக முழுமையான அர்ப்பணிப்பு என்ற விஷயம் சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம், வெளிப்படைத்தன்மையான எதிர்காலத்திற்காக நிறுவனங்களை வலுப்படுத்தல் என்ற விஷயமும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது, திருடுபவர்களினுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும், அரசுடைமையாக்கப்படும் என்ற மாதிரியான வாக்குறுதியை பார்க்க முடியுது. சஜித் பிரேமதாசவும் இதே மாதிரியான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. நாலாவது விஷயம், சர்வதேச நிறுவனங்களுடன் சகோதரத்துவத்துடன் செயற்படுவோம் என்ற விஷயத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஊழலுக்கு எதிரான சட்டத்தின் அடிப்படையில நாலு மிக முக்கியமான விஷயங்கள் அடைஞ்சு கொள்ள முடியும் என்ற வாக்குறுதியை ஜனாதிபதி கொடுத்திருக்கிறாரு. இதை தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் ஒழிப்பு சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவோம் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தேசிய ஊழல் ஒழிப்பு திட்டத்தை தயாரித்து அதனை நடைமுறைப்படுத்துவோம் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது வரி சலுகை பெற்றுக்கொள்ளும் நிறுவனங்களினுடைய பட்டியலை வெளிப்படுத்துவோம் என்ற ஒரு மிக முக்கியமான வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்று சொன்னால் ஏராளமான அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நிறுவனங்களுக்கு வரி சலுகைகள் கொடுக்கப்படுது. மக்களுடைய வரிப்பணம் இந்த மாதிரி வீண் விரயமாகுதுன்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாகவே முன்வைக்கப்படுது. மக்களுக்கு வரி சுமை இருக்கு, ஆனால் அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான வர்த்தகர்களுக்கு இந்த மாதிரியான வரிகள் விதிக்கப்படுறது கிடையாது. வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு வந்து நீண்ட காலமாகவே இருந்து வருது. இதை தவிர ஏராளமான வர்த்தகர்கள் மில்லியன் பில்லியன் கணக்கான வரிகளை செலுத்தாம விட்ட சந்தர்ப்பங்களும் இருக்கு. இதனால இந்த வரி சலுகை பெறுகின்ற நிறுவனங்களினுடைய பட்டியலை வெளிப்படுத்துவோம் என்ற வாக்குறுதியை வந்து ஜனாதிபதி கொடுத்திருக்கிறாரு. அடுத்த விஷயம், தகவல் அறியும் உரிமை சட்டம் இன்னும் வலுப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியையும் இதுல பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஊழல் சம்பந்தமான சில மிக முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விளையாட்டு சம்பந்தமான விஷயத்தை பார்க்குற நேரத்துல வந்து புதிய விளையாட்டு சட்டத்தை நாம் உருவாக்குவோம் என்ற விஷயத்தை வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்குறுதியா கொடுத்திருக்கிறாரு. கிரிக்கெட் மறுசீரமைப்பு சம்பந்தமான சில வாக்குறுதிகளும் இதுல கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. கிரிக்கெட் தொடர்பாக நியமிக்கப்பட்ட குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தை மறுசீரமைப்புக்கு உட்படுத்துவோம் என்ற வாக்குறுதியை ஜனாதிபதி கொடுத்திருக்கிறார். அந்த குழு சமர்ப்பித்த வரைவு ஏற்கனவே அனுமதிக்காக சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது என்ற வாக்குறுதியும் இந்த விஷயமும் கூட இதில் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது வந்து விளையாட்டு பயிற்சி நிறுவனத்தை தற்போதைய சூழலுக்கு ஏற்ற விதத்தில் மேம்படுத்துவோம் என்ற வாக்குறுதியையும் ஜனாதிபதி கொடுத்திருக்கிறார். தியகம மஹிந்த ராஜபக்ச விளையாட்டரங்கு பயிற்சி மத்திய நிலையமாக அபிவிருத்தி செய்யப்படும் என்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அனைத்து விடயங்களையும், இது சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் நாங்கள் ஆரம்பிப்போம் என்ற ஒரு வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. விளையாட்டு சம்பந்தமான விஷயமா அதை பார்க்க முடியும். அடுத்தது தொழில் வாய்ப்பு, ஒரு லட்சம் தொழில் வாய்ப்புகளை எம்மால் அடுத்த வருடத்தில் உருவாக்க முடியும் என்ற வாக்குறுதியை வந்து ஜனாதிபதி கொடுத்திருக்கிறாரு. இதுக்காக அவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப ஓய்வு பெற்றிருக்கிற வெற்றிடங்களுக்கு உருவாகி இருக்கிற பதவிகளை அடுத்த வருஷத்துல இருந்து எங்களால நிரப்ப முடியும் என்ற மாதிரியான வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான், சாதாரண தரம் உயர் தரத்துக்கு மேல் படிப்பை தொடர முடியாதவர்களுக்காக தொழில் பயிற்சிகளை ஆரம்பிப்போம். இவ்வாறான தொழில் பயிற்சி திட்டங்களில் ஈடுபடுவோருக்கு, அந்த பயிற்சியில வந்து கலந்து கொள்றவங்களுக்காக ஒவ்வொரு மாதமும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியும் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு லட்சம் தொழில் வாய்ப்புகள் எப்படி உருவாக்கப்படும் என்ற கேள்வி வந்து பலருக்கும் இருக்கு. என்னன்னு சொன்னா ஐஎம்எஃபினுடைய நிபந்தனையும் கூட இதுதான், புதிய ஆட்சியேற்புகள் இப்போதைக்கு நடத்தப்படக்கூடாதுன்றது. அதுக்கான ஒரு திட்டத்தையும் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய கொள்கையில் உள்ளடக்கி இருக்கிறாரு. இப்ப ஏற்கனவே இலங்கை வங்குரோத்து அடைஞ்ச நாடு என்று சொல்லி பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. அது இப்ப நீக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா ஏற்கனவே நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் திரும்பவும் ஆரம்பிக்கப்படும். இதன் மூலமா புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும் என்ற விஷயம் அந்த கேள்விக்கான ஒரு பதிலா ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த விஷயம் அதிகார பகிர்வு, இல்லாட்டி தமிழ் மக்களுக்கான, தமிழ் பேசும் மக்களுக்கான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய தீர்வு திட்டம் என்ன என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு. அது சம்பந்தமான சில விஷயங்களை வந்து வெளிப்படையாவே ரணில் விக்ரமசிங்க சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய திட்டத்திலையும் சில தீர்வுகள் உள்ளடக்கப்பட்டிருந்தாலும் கூட மாகாண சபை முறைமை சம்பந்தமாவோ இல்லாட்டி அதிகார பகிர்வு சம்பந்தமாவோ விரிவான தகவல்கள் இல்லாட்டி நேரடியான தகவல்கள் கிடையாது. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. நீண்ட காலமாக பேசப்படுற ஒரு விஷயம் இது, நடைமுறைப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை பார்க்க முடியுது. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான நவாஸ் ஆணைக்குழுவின் அறிக்கை நடைமுறைப்படுத்தப்படும் என்ற விஷயமும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்த வரைக்கும் ஆணைக்குழுக்களுக்கு பேர் போன ஒரு நபர். நவாஸ் ஆணைக்குழுவினுடைய அறிக்கை, அதில் இருக்கிற பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற விஷயமும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்களுக்கான சுயதொழில் வாய்ப்புகளுக்காக நிதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கான பணம் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியையும் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதுல சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த மிக முக்கியமான விஷயம் மகாபலயாக் என்று சொல்லி ஜனாதிபதி நேரடியாகவே சொல்றதை பார்க்க முடியுது. ஆம், அதிகமான அதிகாரங்கள் கொடுக்கப்படும் என்ற மாதிரியான விஷயமா இதை பார்க்க முடியும். அதிலும் குறிப்பா பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் சம்பந்தமான சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் சம்பந்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைய சில விஷயங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற கருத்தை வந்து ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாரு. அரசியலமைப்புக்கு அமைய மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதி நேரடியாகவே சொல்லப்பட்டிருக்கு. மாகாண சபைகள் முறை அரசியலமைப்புல உள்ளடக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம், அதிகார பகிர்வுன்றதும் ஏற்கனவே உள்ளடக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். மாகாண சபை முறைன்றது தமிழர்களுக்கான ஒட்டுமொத்தமான ஒரு தீர்வு திட்டம் கிடையாது, குறைஞ்சபட்ச ஒரு தீர்வு திட்டம். மற்ற அரசியல்வாதிகள் அதை கூட முன்வைக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இதுக்கு முதல்லையும் ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில இருந்திருக்கிறார், இப்பவும் ஆட்சியில இருக்கிறார். அப்ப புதுசா வாக்குறுதி கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்ற ஒரு நியாயமான கேள்வியும் கூட ஏற்படுது. ஆனாலும் கூட தன்னுடைய கொள்கை பிரகடனத்துல நேரடியான ஒரு விஷயமாவே அரசியலமைப்புல இருக்கிற மாதிரியான அதிகார பகிர்வோட மாகாண சபைகள் முறை நடைமுறைப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை வந்து ஜனாதிபதி கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த விஷயம், மாகாண சபைகளுக்கான போலீஸ் அதிகாரம் தொடர்பாக தீர்மானிக்கும் அதிகாரத்தை பாராளுமன்றத்துக்கு ஒப்படைப்பேன் என்ற விஷயத்தை வந்து ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை கொடுக்க முடியுமா இல்லையான்றதை என்னால் தீர்மானிக்க முடியாது, அதை பாராளுமன்றம் தீர்மானிச்சு நடவடிக்கை எடுக்க முடியும் என்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்கிறதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடைசி வரைக்கும் வாக்களிக்க போறது கிடையாது. தேர்தல் முறைமை சம்பந்தமான சில விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததன் பின்னர் பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும். பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டு ஒரு வருடத்திற்குள் புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதற்கான பொறுப்பு பாராளுமன்றத்திடம் சமர்ப்பிக்கப்படும், ஒப்படைக்கப்படும் என்ற விஷயத்தை வந்து ஜனாதிபதி சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வதா இல்லையா என்ற தீர்மானத்தை பாராளுமன்றமே எடுக்கும் என்ற விஷயமும் கூட ஜனாதிபதியால் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்தில் ஒரு தனி நபரா ஜனாதிபதியா சில மிக முக்கியமான தீர்மானங்களை என்னால் எடுக்க முடியாது, பாராளுமன்றத்துக்கு அந்த பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும் என்ற கருத்தை ஜனாதிபதி முன் வச்சிருக்கிறாரு. மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்கப்படுறதா இருக்கலாம், இல்லாட்டி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படுறதா இருக்கலாம். நேரடியா என்னால் ஒரு கருத்தை சொல்ல முடியாதுன்னு சொல்லி ஜனாதிபதி ஒரு நழுவல் போக்க கடைபிடிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்தில் அதிகார பகிர்வு சம்பந்தமான சில மிக முக்கியமான நேரடியான தகவல்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறாரு. இந்த கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையில பார்க்கிற நேரத்துல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு பெரும்பாலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். இது என்னுடைய தனிப்பட்ட ஊகமும் கருத்தும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கொள்கையை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.